அதில் குறிப்பாக என்னன்னாக்கா, இந்த ஆண்டு நமக்கு வந்து கூட்டுறவுத்துறை மூலமாக இலக்கு படிப்படியாக 2021-22ல் 10,292 கோடி கடன் கொடுத்தது விவசாயிகளுக்கு. கூட்டுறவு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேப் ஃபில்லிங் அப்ரோச்சாக இருக்கும். அது 13,442ஆ அதுக்கு அடுத்த ஆண்டாச்சு 22-21. 23-24ல் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 15,542 கோடி 18.36 லட்சம் விவசாயிகளுக்கு போச்சு. அந்த வகையில் இந்த ஆண்டு மனு முதலமைச்சர் வந்து 16,500 கோடி கடன் வந்து ரூபாய் கடன் கூட்டுறவு மூலமாக விவசாயிகளுக்கு செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கால்நடைக்கு வந்து 2,500 கோடி கடன் செல்ல வேண்டும். அதே மாதிரி மீடியம் டேர்ன் கடன் சுமார் 1,090 கோடி செல்ல வேண்டும் என்ற இலக்கு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இப்போ ஆக்சுவல் சீசன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகிறது. பார்த்தீங்கன்னா ரஃப்லி நம்ம வந்து இந்த கிராப் லோன் வந்து சுமார் 2.9 லட்சம் பேருக்கு 2,666 கோடியும், கால்நடை இது வந்து சுமார் 1 லட்சம் பேருக்கு 614 கோடியும், மீடியம் டேர்ம் ஒரு லோன் வந்து 3,968 பேருக்கு 46 லட்சமும், நம்மளோட ஒட்டுமொத்தமாக இந்த லோன்ஸ் வந்து 4,49,000 பேருக்கு 3,349 கோடி போயிருக்கு. பட் அதே நேரத்தில் இந்த கிராப் லோன் 16,500 இதர லோன்கள் சேர்த்து 20,000 கோடி கடனுக்கு வரும் மாதங்களில் விரைவுபடுத்தி அனைவருக்கும் இந்த கடன் கிடைக்கும் வசதியை ஏற்படுத்துவதற்கான இந்த ஆயத்த பணியில் நம்ம district central cooperative bank MD, அதே மாதிரி JR cooperatives, அதே மாதிரி நம்மளோட மற்ற அதிகாரிகளும் கூட இருக்காங்க.